ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அதாவது புரட்டாசி பிறக்க போகிறதுனால பெருமாளுக்கு தேவையான, அது பெருமாளுக்கு என்னென்ன நம்ம சா வச்சு படைக்கலாம், அவருக்கு நிவேதனமாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வரிசையில் நம்ம என்ன பண்ண போகிறோம், முதல்ல ஒரு புளி சாதம், தேங்காய் சாதம், ஒரு சக்கரை பொங்கல், அவல் கேசரி, கொஞ்சம் தயிர் சாதம், இந்த அஞ்சு ஐட்டமும் இன்னைக்கு பண்ணி உங்களுக்கு எப்படி செய்கிறது, பிகினர்ஸ் இருப்பாங்க, பெருமாள் எப்படி சாமி கும்பிட்றதுன்னு தெரியாதவங்களுக்கு இந்த இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால சொல்கிறேன். இப்போ அதுக்கு முதல்ல வந்து நம்ம புளி சாதம் பண்ணால் ஒரு புளி காய்ச்சல் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு தேவையான பொருள்கள்லாம் நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். இப்போ புளி காய்ச்சல் பண்ணணும், பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அது எப்படி பண்ணி த சொல்கிறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறது என்னென்னா, பழைய புளியும் புது புளியும் சேர்த்து எடுத்துருக்கிறேன். ஏன்னா பழைய புளி கொஞ்சம் கருப்பாக தெரியும். இந்த மாதிரி வீடுங்களில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி புளி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நான் எப்படி வாங்குறதுன்றது ஃபியூச்சரில் போடுற வீடியோ. இப்போ என்கிட்ட இருக்கிற புளி வந்து க பழைய புளி எடுத்துக்கிட்டு இருக்கேன், புது புளி எடுத்துகிட்டு இருக்கேன். இதுதான் இப்போ புளி காய்ச்சலுக்கு நம்ம இதை வந்து முதல்ல ஊற வச்சிடலாம். தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இங்கே ஊற வச்சிடறோம். இது ஊறட்டும். இதை எப்படி கரைக்கிறதுன்னு அப்புறம் காமிச்சு கரைச்சிட்டு காமிக்கிறேன். அதுக்கு முதல்ல வந்து நம்ம ஒரு பொடி பண்ணிக்கணும். அது என்னென்ன பண்ணணும்னா, முதல்ல பெருங்காயம் எடுத்துக்கணும். பெருங்காயம், இந்த காஞ்ச மிளகா, மல்லி விதை கொஞ்சம். ஏன்னா கோயில் சாதம் மாதிரி வேணும்னா மல்லி போட்டுக்கோங்க. வேணாம் நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறோமோ அப்படி பண்ணணும்னா மல்லியும் மிளகும் சேர்த்துக்கிட்டு பண்ணிங்கன்னா கோயில் சாதம் மாதிரி இருக்கும். மிளகு கொஞ்சம், மல்லி கொஞ்சம் எடுத்துருக்கோம், இது பெருங்காயம் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கோம். இது பொடி தான் பண்ணி வச்சுக்க போகிறோம். அதனால் தூவுறதுக்கு தான் மெயினாக வெந்தயம் வேணும். இதுக்கு வெந்தயம் நீங்கள் வந்து எத்தனை ஸ்பூன் போடணும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இது வறுத்து பொடி பண்ணி இதை பேஸில் வச்சுக்கணும். இதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்குன்னு ஒன்று பண்ணணும். தாளிக்கிறதுக்கு உங்கள் ஆப்ஷனல் தான். இதை வந்து பொடியோடு நம்ம போட்டு தாளிச்சிட்டோம்னு சொன்னாக்கா இந்த கடலெல்லாம் என்ன ஆகும், ஊறிக்கிட்டு நல்லா இருக்காது. ஏன்னா புளிக்காய்ச்சல் நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம். அதனால என்ன பண்ணுறோம், இப்போ வந்து இது தாளிப்பு தனியாக தான் எடுத்துக்க போகிறோம். சாதம் தனியாக வடிச்சுக்க போகிறோம், தாளிப்பு வந்து தனியாக எடுத்துக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்துக்கணும்னாக்கா தேவையான எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை உங்களுக்கு இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட இருக்குது அதனால போடுறேன். இது காஞ்ச மிளகா. இந்த இப்போ நம்ம கிளறதுக்கான சாதத்துக்கான காஞ்ச மிளகா போடுறேன். அது தேவையான அளவு போட்டுங்க, ஒன்று போட்டாலும் சரி ரெண்டு போட்டாலும். ஏன்னா பொடியில் வேற நமக்கு கா மிளகாய் இருக்குது, அதனால அந்த காரமும் நமக்கு அது கிளறும் போது நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ கருவேப்பிலை நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். வேர்க்கடலை எடுத்திருக்கோம். இதுதான் இப்போ நம்ம எப்படி புளிக்காய்ச்சல் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். இதுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்குவோம். புளிக்கு போடுறதுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன். இந்த பொ இந்த புளிக்காய்ச்சலில் போடுறதுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன். கல் உப்பு எடுத்துக்கிறேன். நான் இப்போ இப்போ கரைச்சிட்டு உங்களுக்கு தாளிக்கும் போது எப்படின்னு காமிக்கிறேன். இந்த புளி வந்து இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இது மாதிரி வீட்டு புளியில வந்து மண் நிறைய இருக்காது. இப்போ வடிகட்டி நல்லா திக்காக எடுத்துருக்கோம் பாருங்க. இதை இப்போ நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணால் நீங்கள் உங்கள் சா புளி சாதம் பண்ணும்போது எடுத்துக்கலாம். இப்போ புரட்டாசி வர்றதுனால நிறைய கொஞ்சம் பண்ணி வச்சுக்க போகிறேன் நான். அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். இது ஆல்ரெடி வந்து வத்தல் பொரிச்ச எண்ணெய் சட்டி தான். எண்ணெய் வடிகட்டியாச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் எதுக்கு ஊற்றிக்கிறேன்னா பெருங்காயம் பொரியறதுக்கு தான். நம்ம வேற எதுக்கும் தேவையில்லை, மற்றதெல்லாம் ட்ரையாக தான் வறுக்க போகிறோம். இப்போ பெருங்காயமும் பெருங்காயம் பொரிச்சு எடுக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த பொடி வந்து தனியாக பண்ணி வச்சுக்க போகிறோம். அதில் வந்து சாதம் கிளறும் போது தான் அதை போட போகிறோம். அதனால நீங்கள் நல்லா வந்து பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸாக வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இப்படி அழுத்தி அழுத்தி பொரிச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்துடும். ஆ இப்போ தெரியும் உங்களுக்கு. இந்த சைஸ் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துக்கிற அளவு வந்து கொஞ்சம் வந்து ஒரு ப ஒரு பத்து வாட்டி புளி சாதம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதில் காஞ்ச மிளகாய் போட்டு இதெல்லாம் நம்ம பொடி பண்ணுறதுக்கு காஞ்ச மிளகாயில் அந்த எண்ணெயிலே போட்டுட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் எடுத்துக்கும். அந்த எண்ணெயை வறுத்து இந்த பொடி மட்டும், இந்த பொடியும் புளி காய்ச்சலும் நீங்கள் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா, பொடி வெளியிலே வைக்கலாம், ஏன்னா வறுத்து தான் வச்சுருக்கோம். வேணும்னாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கூல் போகிற பசங்களுக்கு, இப்போ நம்ம புரட்டாசிக்காக பண்ணுறோம், பெருமாளுக்கு வந்து தே வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்க்காம இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் செஞ்சு சொல்கிறோம் செய்கிறோம். ஆனால் வந்து பசங்களுக்கு கூட நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த பொடியும் எதுவும் வச்சுக்கிட்டிங்கன்னா சாதம் வடித்து டக்குன்னு கிளறி அனுப்பிச்சி விட்டுடலாம். இந்த அளவு வறுபட்டா போதும். இந்த பெருங்காயம் வச்ச ட்ரேலே எடுத்துக்கோங்க. மிளகு வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. நான் போட்டுக்கிறேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன், ரொம்ப போடல. இதில் மிளகு சாதம், எள்ளு சாதம், நிறைய சா வெரைட்டி சாதம் பண்ணலாம் நம்ம. நான் இப்போ வந்து பண்ணி காமிச்சிட்டு அடுத்தது என்னென்ன வெரைட்டி எள்ளு சாதம் எப்படி பண்ணுறது எல்லாமே சொல்லிடுறேன். இந்த மிளகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ இது ரொம்ப மிளகு போட்டிங்கன்னா மிளகு சாதம் மாதிரி தான் ஆகிடும். இப்போ கொத்தமல்லி, அது ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக வாசனைக்காக, நம்ம அந்த டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக மல்லிலாம் சேர்க்கணும். லாஸ்ட்டாக வெந்தயம் போடுங்க.
அந்த கடுகு இதெல்லாம் தனித்தனியாக இப்போ நம்ம இதில் புளிக்காய்ச்சல் பண்ணிட்டு அதை தாளிக்கிறத தனியாக போடுங்க. அப்போதான் வந்து உப்பு குடிக்காம இருக்கும். இதுலேயே சேர்த்து வேர்க்கடலாம் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஸ்டோர் பண்ணும்போது நம்ம ஏன்னா புளிக்காய்ச்சலுக்கு வந்து உப்பு ஜாஸ்தி தான் போடுவோம் சாதத்துக்கு பெசறதுனால. அந்த உப்பு என்ன பண்ணும், அந்த வேர்க்கடலை கடலைப்பருப்பு எல்லாம் குடிச்சிக்கிட்டு அது ஒரு மாதிரி பருப்பு சாப்பிடும்போதெல்லாம் உப்பு கரிக்கும். அதனால அப்பப்போ வந்து இந்த இதை போட்டுங்க. இந்த பொடிக்கு இப்போ வெந்தயம் போட போகிறோம். அடுத்தது வெந்தயம் ரொம்ப வேண்டாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். கலர் மாறணுன்னே எடுத்துருங்க டக்குன்னு, ஏன்னா கசந்துரும். கருக விட்டுட்டீங்கன்னா கசந்துரும். சின்ன சின்ன டிப்ஸு தான் சமையலில் வந்து ருசி கொடுக்கறது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தாளிச்சுக்கிறோம். இந்த சாதத்தில் வந்து சேர்க்கறத வந்து தாளிச்சுக்கிறோம் நம்ம. அதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது தனியாக வச்சுக்க போகிறோம். அதனால ரெண்டு மிளகாய் மட்டும் போட்டுக்கோம். கருவேப்பிலை காஞ்சிருந்தா கூட ஓகே தான், போட்டுக்கோங்க. வேர்க்கடலை இதை போட்டு நல்லா வறுத்து தனியாக வச்சுக்கோங்க. சாதத்தில் கிளறும் போது நம்ம போட்டுக்கலாம். இந்த புளிக்காய்ச்சலோட நம்ம போட முடியாது. போட்டோம்னா உப்பு க நல்லா சேர்ந்துரும் அதில். அப்புறம் சாப்பிடும்போது நமக்கு அது நல்லா இருக்காது. அதனால இது தனித்தனியாக நீங்கள் சாதம் வடிச்சுக்கிட்டு இந்த புளிக்காய்ச்சல் பொடி மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு சாதம் கிளறும் போது உங்களுக்கு இதில் முந்திரி பருப்பு பசங்க என்னென்ன விருப்பப்படுறாங்களோ அந்த ட்ர இதை போடலாம். ஆனால் இது பேசிக்காக போடுறது வேர்க்கடலை, அந்த கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு கம்மியாக தான் போடுவேன் நான், வேர்க்கடலை கொஞ்சம் ஜாஸ்தி போடுவேன். உங்கள் இஷ்டம், நீங்கள் வேர்க்கடலை இது கடலைப்பருப்பு நிறையாவும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் தான் கிளறி காமிக்க போகிறேன், அதனால அதுக்கு தேவையானது தான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த அளவு வந்து எடுத்துக்கோங்க. இதுலேயே இப்போ நம்ம புளிக்காய்ச்சல் தாளிச்சிடலாம். அதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு மட்டும் கடுகு போட்டுக்கோங்க. இது ஸ்டோர் பண்ணுறது, அதனால இதுக்கு கடுகு போட்டுக்கோங்க. பேருக்கு கொஞ்சம் காஞ்ச மிளகாய், ஏன்னா பொடியிலையும் நம்ம போடுறோம், அதனால இது புளிக்காய்ச்சல் வாசனைக்காக போடுறது. இது நல்லா வெடிச்சோன்னே இதை ஊற்றிக்கோங்க. புளி காய்ச்சல் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கோங்க, கொதிக்கும் போது அது இருக்கும். இதுக்கு நல்லா வந்து என்ன பண்ணணும், நீங்கள் கல்லுப்பு தாராளமாக போடணும். ஏன்னா சாதத்தில் கிளறதுக்கு கல்லுப்பு நமக்கு தேவை, உப்பு தேவை. அதனால திக்காக பெச இது பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மஞ்சத்தூள் தாராளமாக போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு இதை தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கணும். இது நீங்கள் புளி காய்ச்சல், சில பேர் வந்து நாங்கள் வந்து எங்கள் ஊர் சைட்லாம் புளி காய்ச்சல் தான் சொல்லுவோம். சில பேர் புளி தண்ணி, புளி ரசம், எது வேணாலும் பேர் வச்சுக்கலாம். ஆனால் பேசிக்கு இதுதான். இதில் வந்து கடலைப்பருப்பெல்லாம் போட்டுறாதீங்க. க க இது வறுக்கிறது, இந்த வேர்க்கடலை இதெல்லாம் நீங்கள் இதில் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உப்பு பிடிச்சிரும். அதுக்காக இது தனியாக ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா காமிக்கிறேன். இப்போ அதுக்கடையில இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இது எல்லாமே ஒன்றா சேர்த்து அரைச்சிடலாம். இல்லைன்னா முதல்ல காஞ்ச மிளகாய் அப்படி தான் பொறுமையாக அரைப்பாங்க. நம்ம இப்போ மிக்சியில் போடுறதுனால அப்போல்லாம் அம்மியில் வச்சு நுணுக்குவாங்க. அப்போ மிளகா பெருங்காயம் முதல்ல அடிப்பாங்க, அப்புறம் வந்து இந்த இதெல்லாம் வச்சு நுணுக்குவாங்க. இப்போ நம்ம மிக்சியில் போடுறதுனால ஒரே இதாக போட்டுடலாம். இதை பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இந்த அளவு ரொம்ப நைஸாலாம் அடிக்கக்கூடாது. சாதத்தில் போட்டு இது பண்ணுறதுனால இதை இந்த அளவு அடிச்சுக்கோங்க. இந்த பொடியை வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன் நான். இது நீங்கள் புளி சாதம் கிளறும் போது சாதத்தில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதில் மிளகாலாம் நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம், உங்கள் இதுதான். நான் வந்து எங்கள் வீட்டில் இந்த க இந்த அளவுக்கு பொடி ச போட்டுப்பேன், அதனால தான். இது கொதிக்கும் போது மேலே தெளிக்கும், ஜாக்கிரதையாக இது பண்ணிக்கோங்க. இந்த அளவு வந்தால் போதும், ரொம்ப கெட்டியாக வைக்கணும்னு இல்லை. இந்த நம்ம புளி வாசனைலாம் போயிடுச்சு. இதில் நம்ம வந்து கடுகு மட்டும்தான் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இதில் இதை வந்து வச்சு சாதம் எப்படி கிளறது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ சாதம் வந்து இன்னும் நீங்கள் விரையா வடிச்சுக்கிறதுனாலும் வடிச்சுக்கலாம். இது புளி காய்ச்சல் ஊற்றும் போது விரையாயிடும். அதனால நான் இந்த பதத்துக்கு தான் நான் எடுத்துக்குவேன். உங்கள் இஷ்டம்தான். சாதம் இன்னும் விரையா வேணாலும் வடிச்சுக்கோங்க. இதுக்கு வந்து முதல்ல சாதம் கிளறும் போது நான் கொஞ்சமாக தான் கிளறி காமிக்கிறேன். அதனால நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. சாதத்தில் ஊற்றுங்க நல்லெண்ணெய். இப்போ இந்த கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. இந்த சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பெரட்டிட்டிங்கனாலே விரையாயிடும். நிறைய எண்ணெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அப்படின்னு சேர்த்துட்டு இப்படி எடுத்துட்டிங்கன்னா சாதத்தில் முதல்ல கோட்டிங் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பண்ணி வச்சிருக்கோம்ல பொடி, இது மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த சாதத்துக்கு தேவையான பொடியை போட்டுக்கோங்க. இந்த அளவு போட்டால் போதும்.
இதில் இதையும் நல்லா கோட்டிங் பண்ணி விட்ருங்க சாதத்துலேயே. சாதம் வந்து நான் கொஞ்சம் குலைவாக தான் வடிச்சிருக்கேன். நீங்கள் வேணாலும் இது பண்ணுங்க. கிளற கிளற விரையாயிடும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இன்னும் நம்ம புளி காய்ச்சலே ஊற்றலை. ஊற்றுறதுக்கு முன்னாடியே நம்ம இதெல்லாம் கோட்டிங் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து புளி காய்ச்சல் சேர்த்துக்கோம். இதில் வெறும் மஞ்சத்தூள், புளி, உப்பு, கடுகு தாளிச்சிருக்கோம். ரெண்டு பேருக்கு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். இந்த சாதத்துக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஆற ஆற நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இதுக்கு மேலே தான் நீங்கள் வந்து வறுத்து வச்சிருக்கிறத போடணும். இப்படி போட்டிங்கன்னா எப்போ எடுத்து சாப்பிட்டாலும் நமக்கு வந்து மொறு மொறுப்பாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறது. இது மத்தியானம் சாப்பிட நல்லா ஊற ஊற நல்லா இருக்கும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புளி சாதம் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து தேங்காய் சாதம் பார்ப்போம். இந்த புளி காய்ச்சலை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பொடி தனியாக வச்சுக்கோங்க. சாதம் வடிக்க போகிறீங்க, போ பருப்பெல்லாம் தாளித்து இதில் கொட்ட போகிறீங்க. இன்னும் நீங்கள் நான் வந்து கொஞ்சம் வே குலைவாக வடிச்சிருக்கேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் சாப்பிட்றதுனால எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டைஜஷன் ஆகிறதுனால இப்படி பண்ணியிருக்கோம். நீங்கள் நல்லா விரைய வச்சுக்கோங்க. இப்போ ஆறுனோடனே பார்த்தீங்கன்னா பொல பொலப்பாக வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது புளி காய்ச்சல் பண்ணி புளி சாதம் பண்ணுறது. இப்போ தேங்காய் சாதத்துக்கு போயிடலாம். இப்போ வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து தேங்காய் சாதம். தேங்காய் சாதத்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ வந்து அதுக்கு வந்து பச்சரிசியில் நீங்கள் சாதம் வடிச்சுக்கனாலும் வடிச்சுக்கலாம். நான் புழுங்கலரிசியில தான் பண்ணி காமிக்க போகிறேன். இது தேங்காய் சாதத்துக்கு இந்த மாதிரி சாதத்தை முதல்ல வடித்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பச்சரிசியில் வடிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்னென்ன தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, கடலப்பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை, அதனால உளுத்தம்பருப்பு, கா கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயம், கடுகு, வேர்க்கடலை, முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான். முந்திரி பருப்பு வேணும்னா போட்டுக்கோங்க. தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் ஒரு கப்பு, இந்த இந்த சாதத்துக்கு இந்த ஒரு கப்பு போட்டுருக்கிறதுக்கு தாளிக்க தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாதம் வடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான். சிம்பிளாகவும் இருக்கும், ஸ்கூல் பசங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா தேங்காய் வேற ஆல்ரெடி போடுறோம், அதனால செரிமான பிரச்சனை வந்துடக்கூடாது. அதனால தேங்காய் எண்ணெய், கடுகு, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க.
கடுகு வெடிச்சோடனே உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கருப்பு உளுத்தம்பருப்பு தான் போடணும்னு இல்லை, நீங்கள் வெள்ளை உளுத்தம்பருப்பு, குண்டு உளுத்தம்பருப்பு உங்களுக்கு எது இருக்கோ அதை போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு மிளகாவும் அது கூட போட்டுருங்க. உளுந்து நிறம் மாறினோடனே கடலை போடுங்க. தெரியும் இப்போ நிறம் மாறி இருக்கு. இப்போ வந்து கடலை போடுங்க. பச்சை கடலை தான் என்கிட்ட இருந்தது, அதனால நான் வறுக்கணும் கொஞ்சம். நீங்கள் க வறுத்த கடலை இருந்ததுனாலும் தோல் நீக்கிட்டு போட்டுக்கலாம். நான் பச்சை கடலையாக பசங்க அப்படியே விருப்பமாக எடுத்து சாப்பிடுவாங்கன்றதுனால அப்படியே போட்டுருக்கேன். இப்போ வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்து தேங்காய் வந்து ரொம்ப வதக்கணும்னு இல்லை, ஏன்னா தேங்காய் எண்ணெய் வேற ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே லைட்டாக வதக்கிடு, ஏன்னா கெட்டு போகாமல் இருக்கும், அதுக்காக வதக்கி. இப்போ சாதத்தை இதுலேயே போட்டுருங்க. உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுனால நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், நீங்கள் நிறைய வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டை இப்போ போடுங்க. ஏன்னா அந்த பருப்பில் போட்டிங்கன்னா பருப்பில் மட்டும்தான் உப்பு பிடிக்கும். அதனால் இப்போ போட்டுட்டு கிளறி கொடுத்துருங்க. ஒத்த மாதிரி எல்லாமே ஈவனாக கிளறிட்டிங்கன்னா நம்ம ஒரு தேங்காய் சாதம் ரெடி ஆகிடும். இது ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுக்கலாம். இதில் நீங்கள் கேரட் கூட துருவி கொடுக்க போடலாம். நம்ம பெருமாளுக்காக செய்கிறதுனால நான் அந்த கேரட்டை அவாய்ட் பண்ணியிருக்கேன். பசங்களுக்கு பண்ணும்போது இது பேசிக்காக வச்சுட்டு நீங்கள் கேரட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன சாப்பிடாம இருக்காங்களோ அந்த காயெல்லாம் கூட நீங்கள் இதில் துருவி போட்டுக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் சாதம். நான் எல்லாமே கொஞ்சம் குறைவாக தான் எடுத்துப்பேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் விரையா வேணும்னா விரையா சாதம் வச்சுக்கோங்க. சாதம் உங்கள் ஆப்ஷன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல் அடுத்தது பார்க்க போகிறோம். இப்போ சக்கரை பொங்கல் எல்லாருக்கும் தெரியும். ஈஸி மெத்தடு என்னன்னா, ஒரு டம்ளர் சா அரிசி வந்து பச்சரிசி என்ன பண்ணியிருக்கேன், குக்கரில் வச்சுட்டேன். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வெந்தோடனே நீங்கள் இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம்.
நல்லா குழஞ்சோடனே வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு தேவையான வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது ஈஸியாக பொங்கல் டக்குன்னு வைக்கணும் அப்படின்றதுக்கு காலையில் நம்ம பெருமாளுக்கு செய்யும்போது ஒரு அஞ்சு ஐட்டம் செய்கிறோம்னா இது ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். வெல்லம் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க, ஆர்கானிக் வெல்லமாக வாங்கிக்கோங்க. இந்த வெல்லம் கரைஞ்சோடனே முந்திரி திராட்சை இந்த பாருங்க வறுத்து வச்சிருக்கேன், ஏலக்காய் வறுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம போட்டுட்டு நெய் ஊற்றி இறக்க வேண்டியதான். இதுல வேணும்னா கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கோங்க, அது இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக. இவ்வளவுதான். உப்பு இல்லாம செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனா நம்ம உப்பு இல்லாம செய்ய முடியாது. உப்புளியப்பன் அப்படிங்கிறவங்க இது கோயில்ல எங்க ஊர் பக்கத்துல இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உப்பு இல்லாம தான் சமைச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் அந்த கோயில் சாப்பாடு. அது மாதிரி ஆனா உப்பு சேர்க்கக்கூடாதுன்னுவாங்க, நம்ம கொஞ்சம் போட்டுக்க வேண்டியதுதான் டேஸ்ட்டுக்கு. இப்ப வந்து அதை எடுத்துட்டோம். இப்போ வந்து முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் போட்டு வச்சிருக்கோம், அதை போட்டு இதுல நெய் தேவையான அளவு நீங்க ஊத்திக்கோங்க. இப்போ தயிர் சாதம் வந்து சாதம் வடிச்சு எடுத்துக்கோங்க குலைவா. இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். தயிர் போட்டுங்க. தாளிக்கணும்னு இல்லை, வந்து பெருமாளுக்கு இப்படிதான் வைப்பாங்க. அதனால வந்து தாளிச்சு வைக்கிறதுனாலும் வைக்கலாம். நல்லா தயிரை போட்டு இதில் மாதுளம்பழம் போட்டுக்கலாம். நான் வெறுமனே உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். மாதுளம்பழம், வெள்ளரி விதை, வெள்ளரிக்காய், கேரட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் தாளிக்க மாட்டாங்க, நீங்கள் தாளிச்சு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் ஆப்ஷன் தான். கடுகு, இஞ்சி இதெல்லாம், இஞ்சி நிறைய சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இஞ்சி, பச்சை மிளகாய், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு கூட நீங்கள் தாளிச்சு வைக்கலாம். இப்போ வந்து சக்கரை பொங்கல் போதும். இது இருக்க இருக்க கெட்டி ஆகிடும், சரியாயிடுச்சு. இப்போ இதில் நெய் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஊற்றிட்டு இறக்கிடலாம். அடுத்தது அவல் கேசரி பார்க்கலாம். அடுத்தது அவல் கேசரி எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். அதுக்கு முதல்ல தேவையான பொருள்கள் பார்த்துடலாம். இங்கே பாருங்க, ஒரு ஏலக்காய் எடுத்து, பெரிய ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அவல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, கேசரி கலர் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நெய், சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி பண்ணணும்னா, முதல்ல அவலை வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி அதை மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது. அவலை முதல்ல நெய்யில் கொஞ்சம் வறுத்துட்டு அதை பொடி பண்ணிட்டு அந்த மெஷர்மெண்ட்டை வச்சு தான் நம்ம சர்க்கரை அளவு போடணும். அதனால மெஷர்மெண்ட்டுக்கு முதல்ல அவலை வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இது முந்திரி திராட்சை வறுத்த பாத்திரம் தான். இதுக்கு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம்.
இது நல்லா உப்பி வரும். உப்பி வந்தோடனே திராட்சை போட்டு முந்திரியை போட்டுக்கோங்க. திராட்சைன்ட்ட சாரி. இதெல்லாம் பொரிஞ்சோடனே ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இது இறக்கும் போது தான் போட போகிறோம். இந்த முந்திரி வந்து நம்ம உடச்சி வாங்குறதுனால வேகமாக செவந்துருக்கு பாருங்க, ஈஸியாக வேலை முடியும். இப்போ இதில் இந்த நெய்யிலேயே வந்து அவலை வறுத்துக்கோங்க. வெள்ளை அவல் எந்த அவல் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். பெருமாளுக்கு வந்து அவலில் நம்ம எல்லாமே எதுனாலும் செய்யலாம். அவலில் நிறைய வெரைட்டி பண்ணலாம். இப்போ நான் அவல் கேசரி பண்ணி காமிக்கிறேன். அவல் பொங்கல் அடுத்த வாட்டி என்னென்ன முடியுதோ போடுறேன். நிறைய வெரைட்டி பண்ணலாம் அவலில். இப்போ இது வந்து ரொம்ப இது பண்ண வேண்டாம். மெஷர்மெண்ட் தண்ணி அளவும் உங்களுக்கு கரெக்டாக, ஏன்னா இது ஊறிக்கிட்டே இருக்கும். அதனால தண்ணி அளவு வந்து இதை அளந்துக்கிட்டு எடுத்தாதான் நமக்கு சரியா இருக்கும். இதை மிக்சியில் அடிச்சுட்டு எடுக்கணும். இந்த நெய்யெல்லாம் எடுத்துருச்சு பாருங்க. அது அவல் வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட். வெள்ளை அவல், சிகப்பு அவல், எந்த இப்போ எல்லாத்துலேயுமே சிறுதானியத்தில் அவல் கிடைக்குது. எதில் வேணாலும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ஆனால் கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் காட்டும், வேற ஒன்றும் இல்லை. டேஸ்ட்டெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் ராகியில் வந்து ராகி, அதாவது கேழ்வரகு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே அவல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் நீங்கள் ப அதெல்லாம் வறுக்க வேண்டியில்லை, நீங்கள் டைரெக்டாகவே போடலாம். ஏன்னா குட்டி குட்டியாக இருக்கும். நீங்கள் அதில் அவல் எது கே கேழ்வரகு கேசரிலாம் பண்ணி பார்க்கலாம், நல்லாயிருக்கும். நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன டைம் வந்து பண்ணிடுறோம், அதை எடிட் பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுது, அவ்வளோதான். உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிவிட்டு மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் அவல் கேசரி எப்படி பண்ணுறது. இதில் ஏலக்காவும் நான் போட்டுட்டேன். ஏலக்காய் போட்டிருக்கேன் பாருங்கள். ஏலக்காவும் போட்டு அடிச்சிடலாம் அப்படின்ட்டு போட்டுட்டேன். இந்த அளவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அடிச்சிங்கன்னா மாவு மாதிரி ஆகிடும். கேசரிக்கு நம்ம ரவாக்கு என்ன பதமோ அந்த மாதிரி கொர கொரன்னு, இப்படி ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம், ரவை பதத்துக்கு அடிச்சுக்கோங்க. இதை தான் நம்ம இப்போ மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். இதுக்கு சக்கரை அளவு நம்ம வந்து அவலை வச்சு போட முடியாது. இந்த மூடியில் கொஞ்சம் இதுக்கெல்லாம் எடுத்துருங்க. இதை ஒரு ஏதோ ஒரு பாத்திரத்தில் அளந்துக்கோங்க. நான் டம்ளரில் அளந்துக்கிறேன்.
நமக்கு இந்த அளவு இந்த அளவுக்கு சர்க்கரை போடுங்க. அதுதான், அதுக்காக தான் நான் மெஷர் பண்ணி காமிச்சேன் உங்களுக்கு. எந்த பாத்திரத்துல எடுக்கிறீங்களோ அதே அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு நமக்கு இந்த அளவு கிடைச்சிருக்கு. தண்ணி வந்து இதுல ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதுல அளந்து காமிச்சிட்டால இதுல சர்க்கரை எடுத்துக்கலாம். இந்த அளவு சர்க்கரை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி அளவு போட போறோம். தண்ணி அளவு வந்து இதுல ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப தலை தலை வேணும்னாக்கா ஒரு அரை டம்ளர் கூட எடுத்துக்கோங்க. ஊற ஊற கெட்டியாயிடும், அதுக்கு தான். இப்போ இதுக்கு தேவையான கேசரி கலர் சேர்த்துக்கோங்க. நான் லெமன் கலர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அல்வா கலர் எந்த கலர் ஃபுட் கலர் கிடைக்குதோ போட்டுக்கோங்க. ஃபுட் கலர் வேணானாலும் அவாய்ட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் லைட்டாக சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிண்டணும். கொதி வரும்போதே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். சர்க்கரை போடும்போது இலகிடும், அதனால வந்து கட்டி உழுவாது. ஏன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துருக்கோம்ல, அந்த இடத்துல நீங்க நெய் கூட சேர்த்துக்கலாம். தண்ணி அளவு இந்த இந்த அளவுக்கு ஒரு பங்கு, அதாவது அதுல இருந்து முக்கால் டம்ளர் இருந்ததா ஒன்றரை டம்ளர் நீங்க வந்து ஒரு, அதாவது ஒரு டம்ளரும் அரை டம்ளர் அந்த பங்கு தான் நம்ம சேர்த்துக்கணும். அவல் வந்து ஏற்கனவே வறுத்ததுனால நமக்கு சீக்கிரமே வெந்து சுருண்டு வந்துடும். நீங்க இன்னும் தலை இது சர்க்கரை போட்டோம்னா இன்னும் தளரும். அதனால நீங்க இன்னும் தள தளன்னு வேணும்னா இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம், பால் சேர்த்துக்கலாம். தண்ணியில கொட்டும் போதே வெந்துருச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்தோடனே க தளரும். உடனே என்ன தண்ணி ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, கலந்து தான் பாருங்க தளருது வருங்க. சர்க்கரை போட்டோன்னே கொஞ்சம் கலந்துக்கலாம்.
ஏலக்காயெல்லாம் இதுலேயே போட்டு அடிச்சிட்டோம், அதனால் தனியாக சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் முந்திரி வறுத்ததெல்லாம் போட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கணும். இந்த தண்ணி அளவு வச்சிங்கன்னா இந்த அளவு வரும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட வச்சிங்கன்னா தளர இருக்கும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.